அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 12 ராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய முருகன் கோவில் எது, முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கிறது 12 ராசிக்காரர்களுக்கு என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானை தேடுவதும் அவரின் திதியன்று வழிபட்டு விதியை வெல்ல முயற்சி செய்வதும் முக்கியமான ஒன்றாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல் ஒவ்வொரு முருகரின் பழம்பெரும் கோவில்களிலும் கந்தனின் அடியார்களும் தேவர்களும் சித்தர்களும் வந்து வழிபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கு கடவுளின் பெருமையை பாடல்களாக பாடியதாகவும் அந்தந்த கோவில்களில் உள்ள சான்றுகள் விளக்குகின்றன என்றும் சொல்லலாம். அதே போல முருகனுக்கு பொதுவான வாகனமான மயில் சேவல் இருந்தாலும் இந்திரனின் ஐராவதம், அன்னம், ஆடு, குதிரை மற்றும் பல்வேறு வாகனம் அவருக்கு துணையாக இருக்கிறது என்றும் சொல்லலாம். போல ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள கிரகத்தின் பலத்தின் தன்மையை பொறுத்து சரியான கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு குறையாவது கட்டாயம் இருக்கும். முக்கியமான திருமணம் மற்றும் புத்திர தடை, ஒற்றுமை இல்லாத வாழ்க்கை, முயற்சியில் தோல்வி, நோயின் தாக்கம், எதிர்களால் பிரச்சனை என்று ஏதாவது ஒன்று இருந்து கொண்டேதான் இருக்கிறதாம். இதற்கு செவ்வாயின் ரூபமான முருகனை வணங்குவது, அவரின் காலை பற்றி கொள்வது சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சிவப்பு நிற செவ்வாயுடன் வெண்ணிற சுக்கிரன் சேரும்போது அழகான கார்த்திகேயனாகவும், சூரியன் சந்திரனோடு சேரும் பொழுது பெற்றோருக்கு வல்லமை மிக்க பாசக்காரனாகவும், புதனோடு சேரும் பொழுது நல்ல அறிவாற்றல் மிக்க குழந்தையாகவும், குருவோடு சேரும் பொழுது திருச்செந்தூர் முருகனாகவும், ராகுவுடன் சேரும் பொழுது கொடிய விஷ சர்ப்பத்தை தன் காலில் மிதித்து நடனமாடும் காளியின் மகனாகவும் இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் கேதுவுடன் சேரும்போது விநாயகரின் தம்பியாகவும் ஆண்டியின் ரூபமாக காட்சி தருபவர் நம் சண்முகர் என்றும் சொல்லலாம். அதே போல தூணிலும் இருப்பான் குன்றிலும் இருப்பான் நம் வேலவன் என்றும் சொல்லலாம். ஆனால் எந்த ராசிக்கு எந்த முருகர் பலத்தை அதிகப்படுத்துவார் என்ற சூட்சமத்திற்கு ஏற்ப ஆறுமுகனையும் அங்குள்ள சித்தர் மற்றும் காவல் தெய்வங்களையும் கோவிலுக்கு சென்று வழிபடுவதே சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். ராசிக்காரர்கள் அதிபலம் பெற்ற கிரகங்கள் சூரியன், செவ்வாய் மற்றும் பலமற்ற நிலையில் கர்மக்காரன் சனி. இந்த ராசிக்காரர்கள் தலைமை பொறுப்பு, புகழ், போர்க்குணம், பெரியோர் சொல்வதை வேதவாக்காக எடுத்து செயல்படக்கூடியவர்களாவார்கள். அதே போல இவர்கள் சூட்சமத்தன்மை அதிகம். அதனால் இவர்களுக்கு வேகம், தொழிலில் அழுத்தம் அதிகமாகவே இருக்கும். இவர்கள் தங்கள் உயர்வுக்கான உழைப்பையும் ஓட்டத்தையும் அதிகப்படுத்த வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் அக்னியின் ரூபமான முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடுவது சிறந்ததாகும். இவர்கள் செல்ல வேண்டிய கோவில் திருத்தணிகை முருகன், ரத்னகிரி முருகன் கோவில், எண்கண் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயங்களை சென்று வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். காரர்கள் சுக்கிரன் ஆட்சி மற்றும் சந்திரன் அதிபலம் பெற்ற இவர்கள் தாய் பாசக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் கலகலப்பானவராக, கலையில் ஆர்வமிக்கவராக இருக்கக்கூடியவர்கள், குறிக்கோள் மிக்கவர்களாகவும் அழகுடன் கூடிய தனித்துவமானவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நெய் விளக்கு ஏற்றுவது விசேஷமானதாகும். இவர்கள் செல்ல வேண்டிய கோவில் சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் மற்றும் வல்லக்கோட்டை முருகன் கோவில், திருவிடைக்கழி கந்தன் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கும். ராசிக்காரர்கள் புதனின் பலம் கொண்ட அதி புத்திசாலிகள் ஆவார்கள். பேச்சாற்றல் மிக்கவர்களாகவும் இரட்டை குணமிக்கவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். ஆனால் இவர்களுக்கு குருவின் ஆசீர்வாதம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். இவர்கள் ஒரே நேரத்தில் பல்வேறு வேலையில் ஈடுபட்டு இருப்பதால் இவர்களுக்கு சரியான வெற்றியின் பாதை காட்ட தீர்க்கமான முடிவுகள். செவ்வாயின் ரூபமான முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதி நாளில் மௌனம் விரதம் இருந்து செவ்வாழை பால் பாயாசம் நெய்வேத்தியமாக செய்து பக்தர்களுக்கு கொடுப்பது ரொம்பவே நல்லதாகும். ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோயில் பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில், அழகாபுத்தூர் சங்கு சக்கர முருகன் கோவில், வடபழனி ஆண்டவன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கும். கடகராசிக்காரர்களே, குரு சந்திரன் பலமுண்டு, செவ்வாயின் பலம் சற்று குறைவாகவே இருக்கிறது. நண்டு தன்னுடைய குட்டிகளை அரவணைத்து செல்வது போல குடும்பத்தை ஒற்றுமையாக எடுத்து செல்லும் பாசக்காரர்கள் ஆவீர்கள் நீங்கள். அது மட்டுமில்லாமல் செல்வம் மிக்கவர்கள், தைரியம் கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு சனியின் பார்வையோ சேர்க்கையோ இல்லாமல் இருப்பது ரொம்பவே நல்லதாகும். இவர்களுக்கு செவ்வாயின் பலம் கூட்ட செவ்வரளி மாலையை முருகனுக்கு அணிவித்து கந்தகுரு கவசம் பாடினால் சிறப்பானதாகும். செல்ல வேண்டிய முருகன் கோவில் விண்ணில் போர் புரிந்த திருப்போரூர் தலமாகும். அது மட்டும் இல்லாமல் திண்டுக்கல் பாதாள செம்பு முருகன் கோவில் மற்றும் மயிலம் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். சிம்மராசியில் சூரியன் மூல திரிகோண கூடிய பலம் கொண்ட இவர்கள் மனபலம் அதிகம் இருக்கக்கூடியவர்கள். யாரும் அடிபணிய மாட்டார்கள். பேச்சாற்றல் மிக்கவர்கள். அதை மட்டும் இல்லாமல் தவறை சுட்டெரிக்கும் முறையில் வெளிப்படுத்துபவர்கள் ஆவார்கள். இவர்கள் ஒரு செயலில் வெற்றி பெறும் வரை போராடி கொண்டே இருக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள். இவர்கள் முருகனுக்கு தேர் இழுப்பது, காவடி எடுப்பது அவர்களின் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்றும் சொல்லலாம். இவர்கள் செல்ல வேண்டிய கோவில் நிலத்தில் போர் புரிந்த திருப்பரங்குன்றம், வயலூர் முருகன் மற்றும் சிம்மத்தில் வீற்றிருக்கும் ஆண்டார்குப்ப பாலசுப்பிரமணிய கோவிலுக்கு சென்று வழிபடலாம். ராசிக்காரர்கள் புதனின் அதிபலத்தால் கலை மற்றும் கூர்மையான புத்தி மேன்மையானவர்கள் ஆவார்கள். அறிவாளி ஆவார்கள் மற்றும் கைத்தொழிலில் ஆர்வமிக்க கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனும் செவ்வாயும் இங்கு பலம் குறைவாக உள்ளதால் ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கை குறை அல்லது தீராத நோய் இருக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல இவர்கள் ஒரு மண்டலம் சஷ்டியின் விரதம் இருந்து மற்றும் வேல் மாறல் படித்தால் நல்ல வழி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இவர்கள் செல்ல வேண்டிய கோவில் சிவபுரி பாலசுப்பிரமணியர் கோவில் மற்றும் நடுப்பழனி மரகத தண்டாயுதபாணி சுவாமி கோவில், உத்தரமேரூர் பாலசுப்பிரமணிய கோவிலுக்கு சென்று வழிபடலாம். துலாம் ராசிக்காரர்களே, மூல திரிகோண ஆட்சி பெற்ற சுக்கிரன், உச்ச பலம் பெற்ற சனி, சூரியன் பலம் இல்லாமலும் இருப்பார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் பிரச்சனையை சமாளிக்கும் தன்மை கொண்டவர்கள் ஆவார்கள். மற்றவர்களை சந்தேகப்படுத்தும் குணம் மற்றும் நீதிவான், கஞ்சத்தன்மை, வியாபார நோக்கமிக்கவர்கள் மற்றும் காற்றின் வேகம் போல செயலில் திடீர் திடீர் என முடிவு எடுக்கக்கூடியவர்கள். இவர்கள் மகா சஷ்டி விரதம் இருந்து முருகனை நினைத்து தான தர்மங்கள் செய்வது ரொம்பவே நல்லதாகும். செல்ல வேண்டிய கோவில் பழனி மற்றும் அங்குள்ள போகர் மற்றும் புலிப்பாணி சித்தர் வழிபாடு, திருச்செந்தூர் முருகன் கோவில், சிக்கல் சிங்காரவேலன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பலம் அதிகம் இருப்பதால் வேகம் இருக்கும். இவர்கள் நில் கவனி செல் என்ற கோட்பாட்டின் வழியில் செல்லக்கூடியவர்கள் ஆவார்கள். அது மட்டுமில்லாமல் சந்திரன் பலம் இல்லாமல் இருப்பதால் பாசத்திற்கு இயங்கக்கூடியவர்கள். அதே போல ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். தூய்மையான மனம் கொண்டவர்களாகவும் மற்றவர்கள் நலனில் கவனம் மிக்கவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் ஆராய்ச்சியாளராகவும் தேளின் குணம் இருப்பதால் இவர்கள் பேச்சில் ஒரு விஷத்தன்மை எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். செவ்வாய், வியாழன் அல்லது விசாக நட்சத்திரத்தில் முருகனை வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில் சென்னை கந்தக்கோட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பச்சைமலை சுப்பிரமணிய சுவாமி ஆலயம், எட்டிக்குட்டையில் உள்ள முருகன் கோவில் மற்றும் வான்மீகி சித்தர் மற்றும் இந்திரனின் யானை வாகனம் உள்ள முருகனை தரிசிப்பது ரொம்பவே நல்லதாகும். ராசிக்காரர்கள் குருவின் ஆசீர்வாதம் மிக்கவர்கள், செல்வம் மிக்கவர்கள், குறிக்கோள் கூடிய கூர்மையான புத்தி உடையவர்கள் ஆவார்கள். போராட்ட குணமும் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் எவ்வளவு உழைத்தாலும் கடைசி நேரத்தில் செயலுக்கான பலன் குறைவாகவே காணப்படும். இவர்களுக்கு வெற்றி தோல்வி என்பது மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். இவர்கள் வியாழன் விரதம் இருந்து காவடி அல்லது தங்கத்தேர் இழுப்பது மிகவும் நல்லதாகும். ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோயில் சுவாமிமலை முருகன் கோவில், குன்றத்தூர் முருகன் கோவில், திருவையாறு தனுசு சுப்பிரமணியர் சாமி ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம்.
ராசிக்காரர்களே, இங்கு கர்மக்காரன் சனி மற்றும் செவ்வாய் பலம் பெற்று இருப்பதால் தொழிலில் சிக்கல், கோபம் கூடிய பேச்சும் ஆன்மீக தொண்டு, ஊனமுற்றவர்களுக்கு உதவும் இரக்க குணமும் உடையவர்கள் ஆவார்கள். அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் குறை இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் குருவின் பலம் குறைவாக இருப்பதால் இந்த ராசிக்காரர்கள் வியாழக்கிழமை முருகன் கோவிலில் உள்ள தேவர்கள் மற்றும் சித்தர்களை வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். இவர்கள் செல்ல வேண்டிய கோவில் குமரம் குன்றம் எழுச்சூர் நல்லிணக்கேஸ்வரர் கோவிலில் உள்ள முருகர், மருதமலை முருகர் போன்ற கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்பவே நல்லது. ராசிக்காரர்களுக்கு சனியின் மூல திரிகோண பலம் இருப்பதால் பல்வேறு தொழிலில் ஆர்வம் மற்றும் உழைப்பால் உயரத்தை தொடக்கூடியவர்கள். அதே போல சோகத்தையும் இன்பத்தையும் மனதில் பூட்டி வைக்கக்கூடியவர்கள் ஆவார்கள். அது மட்டுமில்லாமல் முதலாளித்துவம் மிக்கவர்கள் மற்றும் இரக்க குணம் உடையவர்கள் இவர்கள். இவர்கள் தங்களால் முடிந்தவரை பழமையான முருகன் கோவிலுக்கு சென்று புனரமைக்க தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லது. இவர்கள் செல்ல வேண்டிய கோவில் கந்த சரம கோவில், திருச்செங்கோடு முருகன் கோவில், வைத்தீஸ்வரன் கோவில். திருநள்ளாற்றில் மாம்பழத்துடன் காட்சி தரும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவதால் இவர்களது பிரச்சனை தீரும் என்றும் சொல்லலாம். ராசிக்காரர்கள் பெரியவர்களின் ஆசீர்வாதம் மற்றும் குரு பலம் பெற்றவர்கள் ஆவார்கள். இந்த ராசிக்காரர்கள் மீனின் ஓட்டம் போல தன்னுடைய இருப்பிடத்தை அல்லது வேலையையும் மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் புத்திர பாக்கியம் பெற மற்றும் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சகம் நிரந்தரமாக இருக்க வருடம் ஒரு முறையாவது முருகன் கோவிலில் உள்ள தீர்த்தத்தில் குளித்து சாதுக்களுக்கு உணவு, நீர், மோர் மற்றும் காவி உடைகளை வழங்குவது ரொம்பவே நல்லதாகும். இவர்கள் செல்ல வேண்டிய கோவில் திருச்செந்தூர் சுவாமிமலை வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள தன்வந்திரி மருதமலை பாம்பாட்டி சித்தர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.